இந்த வீடியோவை ஸ்டார்டிங்கில் பார்த்ததையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓடிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது ஒன்றும் பழைய பொருள் போடுற குடோன் இல்லைங்க. இது என்னோடய வீட்டோட ஒரு ரூமோட நிலமை இந்த மாதிரி தான் இப்படி இருக்குது. நான் மினிமலிசம் டீக்ளட்டர் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி வீட்டில் மொத்தமாக இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இங்கே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பெட்டியாக ஒவ்வொரு பெட்டியாக ஃபில் பண்ண ஆரம்பித்தேங்க. இப்போ மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து போட்டதில் இந்த ரூம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு ஆர்கனைஸ் இல்லாமல் இந்த மாதிரி நிலமையில தான் இருக்குங்க. இந்த பொருளெல்லாம் தேவைக்குன்னு வாங்கினது பாதி, ஆசைக்குன்னு வாங்கினது தான் ரொம்பவே நிறையா இருக்குங்க. இந்த பொருளையெல்லாம் எடுத்து முதல்ல கேட்டகரி வைஸாக செப்ரேட் பண்ணேன். செப்ரேட் பண்ணதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதை ஆர்கனைஸ் பண்ணினேன், டிஸ்போஸ் பண்ண வேண்டியதை டிஸ்போஸ் பண்ணினேன். இப்படி தாங்க என்னோடய மினிமலிசம் ஜேர்னி டே பை டேவாக இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டுருக்கு. முன்னாடி எப்படி பண்ணுறது, எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. முதல்ல எல்லா பொருளையுமே எடுத்து கேட்டகரி வைஸ் பிரிச்சுட்டு அதை தேவையானதை ஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்குங்க. எல்லாத்தையுமே டீக்ளட்டர் பண்ணுறேன் அப்படின்னு தூக்கி போட முடியலைங்க. சில பொருளெல்லாம் நமக்கு திரும்பவும் தேவைப்படுறதா இருக்குது. சில பொருள்கள் வந்து தேவையே இல்லைன்னு டீக்ளட்டர் பண்ணிடலாங்க. இந்த புக்ஸ் எல்லாம் என்னோடய 25 வருஷ கலெக்ஷனுங்க. இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரே நாளில் தூக்கி போட முடியல. இப்போ திரும்பவும் படிக்கிறதுக்கு தேவையானது அப்படிங்கிற புக்கை மட்டும் வச்சுருக்கேங்க. இதையும் 1 இயர் பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் படிக்கலைன்னா அதையும் தூக்கி போட்டுருவேங்க. இப்போ பொருளெல்லாம் முன்னாடி அப்படியே அட்டைப்பெட்டியில் போட்டு டம்ப் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ எந்த பெட்டியில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க. இதனால் என்னால் எனக்கு தேவையான பொருளை ஈஸியாக எடுக்க முடியுதுங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு வந்து நான் இந்த பொருளெல்லாம் எடுக்காமல் போனேன் அப்படின்னா இது எப்போவுமே எனக்கு தேவைப்படாது அப்படின்னு தோணுச்சுன்னா இதை நான் டீக்ளட்டர் பண்ணிடுவேங்க. இப்போ வந்து எந்த பொருள் தேவையோ அதை ஈஸியாக எடுக்கிற மாதிரி அழகாக நீட்டாக மார்க் பண்ணி வச்சுட்டேங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாயிருச்சு. இப்போ வீடும் நீட்டாகிடுச்சுங்க. இங்கேருந்து பொருளெல்லாம் நான் பேப்பர்காரருக்கு போடுறதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அது இல்லாமல் பிளாஸ்டிக் திங்ஸையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் இருக்கிற பொருளெல்லாம் எனக்கு திரும்பவும் தேவைப்படுற பொருளுங்க. அதனால் இப்போதைக்கு இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஓரளவு இம்பார்ட்டன்ஸ், இந்த புக்கெல்லாம் திரும்பவும் நான் ரெஃபர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான புக்ஸையும் கொஞ்சம் பிள்ளைங்களோட ஸ்கூல் புக்ஸும் இருக்குங்க, அதையும் சேர்த்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் ஒரே நாளில் என்னால் தூக்கி போட முடியல. திரும்பவும் அடுத்த முறை நான் டீக்ளட்டர் பண்ணும்போது தூக்கி போட்டுருவேங்க.
ஆரம்பத்தில் நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது எவ்வளோ மோசமாக இருந்த ரூம் இப்போ எப்படி நீட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த செடியெல்லாம் கூட நான் டீக்ளட்டர் பண்ணிட்டேங்க. தண்ணி ஊற்றும்போது தரையில் தண்ணி சிந்துச்சுன்னா மார்பிளில் அப்படியே உப்பு கரை படிஞ்சிருதுங்க. அதனால் பெரிய ட்ரேவாக வச்சு தண்ணி செடிக்கு ஊற்றுறது கீழே சிந்தாத மாதிரி பெரிய ட்ரேவாக வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டேங்க. நிறைய இருந்த செடிகளையும் இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டுங்க. 5 செடி மட்டும் வச்சுருக்கேன். அதுவும் பார்க்குறக்கு அழகாக இருக்குது. செடி வளர்க்குறது எனக்கு ரொம்பவே இஷ்டம். அதுலேயும் மணி பிளான்ட்டுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ மேலேருந்து எடுத்து போட்ட புக்ஸ் எல்லாம் கீழே 2 பெட்டியில் இருக்குங்க. அந்த புக்ஸ் எல்லாம் இனி நான் டிஸ்போஸ் தான் பண்ண போகிறேங்க. இந்த ரூம் ரொம்பவே சூப்பராக அழகாக நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். முன்னாடி எதையுமே எடுக்க முடியாத மாதிரி இருந்தது. இந்த கிராஃப்ட் வந்து என் பையன் பண்ணதுங்க. இதையும் தூக்கி போடலான்னு தான் போட்டிருந்தேன். ஆனால் மனசு வரலைங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் ஸ்ட்ரிப் லைட்டெல்லாம் கொடுத்து கனெக்ஷன் கொடுத்தா ரொம்ப அழகாக பிரைட்டாக எரியுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேங்க. டிஸ்போஸ் பண்ண பொருளெல்லாம் இப்படி தான் ஒரு 50 கிலோவுக்கு மேலே ஆகிற மாதிரியான புக்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது எல்லாத்தையும் எடைக்கு போட போகிறேங்க. உங்களோட வாழ்க்கையும் மாறணும்னா நீங்களும் டீக்ளட்டரை கண்டிப்பாக லைஃப்பில் எடுங்க. இந்த பெட்டி நிறையா பிளாஸ்டிக் திங்ஸ் தாங்க இருக்குது. இதில் இருக்கிற ட்ரேஸ் மட்டும் சிலது எனக்கு தேவைப்படும். அது போக மீதி இருக்கிற பிளாஸ்டிக் திங்ஸ் எல்லாம் நான் டிஸ்போஸ் தாங்க பண்ண போகிறேன். இதை வந்து இனிமே எக்காரணம் கொண்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
மினிமலிசம் ரொம்பவே போரான விஷயங்க. ஆனால் இதை செயல்படுத்தினா நாளடைவில் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடுங்க. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாயிருங்க.
நம்ம சுற்றி இருக்கிற இடம் சுத்தமாக மாறுறதுனால நம்ம மனசும் ரொம்ப சந்தோஷமாகவும் சுத்தமாகவும் மாறிடுங்க. வாழ்க்கையே ரொம்ப அழகாக மாறிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.